அன்புள்ள முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். பகுப்பாய்வு சமூகம் தொடர்பில் உள்ளது System.GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் ஒவ்வொரு அளவுருவையும் நீங்கள் இன்னும் விரிவாக பார்க்கலாம். உங்களுடன் நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை நாங்கள் பகுப்பாய்வு செய்வோம். Karooooo Ltd, டிக்கர் KARO. மதிப்பாய்வு ஜூலை 14, 2025 இன் தரவுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் KAROOOO Ltd துணைப்பிரிவைச் சேர்ந்தது. லாகிஸ்டிக் 21 நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. வீடியோவின் முடிவில் இறுதி தீர்வுகளை தேடுங்கள். நிறுவனத்தின் மதிப்பெண் 10க்கு மே 3. துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் 0.3 புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தைக்குள் ஒட்டுமொத்த பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் 1.8 புள்ளிகளாக இருப்பதைக் காண்கிறோம். 3.5 புள்ளிகளுக்கு எதிராக KAROOOO Ltd. நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல் KAROOOO Ltd மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். கடந்த 12 மாதங்களில் பங்குகள் இருப்பதை பார்ப்போம். KAROOOO Ltd 52.7% மாற்றத்தை காட்டியது. துணைப்பிரிவில் உள்ள விலை இயக்கவியலுக்கு எதிராக -3.1%. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் KAROOOO Ltd 1.51 billion டாலர்கள். துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் 89 பில்லியன் டாலர் ஆகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு 17 சென்ட் பில்லியன் மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் 19 பில்லியன் டாலர்கள். பங்குச் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காணலாம். பங்கு KAROOOO Ltd சந்தை மதிப்பை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் 1.699%. புத்தக மதிப்பு மூலதனம் 0.901%. துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை பங்கு மற்றும் புத்தக மதிப்பின் மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. ஆய்வின் கீழ் நிறுவனத்தின் நிதிப் பொறுப்புகள் 0.039 பில்லியன் ஆகும்.
புத்தக மதிப்பு விகிதங்களுக்கு கடன் என்பது நிறுவனத்தின் பங்குகளில் 23% குறிக்கிறது. நிறுவனத்தின் கடன் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதம் 30 ஆகும். துணைப்பிரிவில் சராசரியாக 270.5. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் இலாப விகிதத்தின் மதிப்பீடு மிகவும் நல்லது 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $50 மில்லியன். அடுத்த 12 மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் லாபம் $67 மில்லியனாக இருக்கும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் ஜனவரி 6. துணைப்பிரிவில் சராசரி ஜூலை 2. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் வருமானம் $250 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் $310 மில்லியனாக இருக்கும். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால வருவாய் காட்டி மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விளிம்பு நிலை 20.2%, துணைப்பிரிவின் சராசரி 1%. துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது லாப மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள பணியாளர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 2.056% ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட 21% அதிகம். நிறுவனத்தின் ஒவ்வொரு ஊழியருக்கும் மூலதனத்தின் அளவு $345,000 சமம் மற்றும் துணைப்பிரிவில் $417,000 உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதனத்தின் அளவு மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு $11.5 ஆயிரம். துணைப்பிரிவுக்கான சராசரியுடன் 1.5 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு பணியாளருக்கு லாபத்தின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு வருவாயின் அளவு $57,000. துணைப்பிரிவு $155,000. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பணியாளருக்கான வருவாயின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். விற்பனைக்கான பங்குகள் 1.1%, துணைப்பிரிவுக்கான சராசரி 14.5%.
காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 47% அளவை காட்டுகிறது. KAROOOO Ltd. துணைப்பிரிவுக்கு RSI நிலை 14, 62%. நிறுவனத்தின் உண்மையான பங்கு மதிப்பீடு சுமார் $48.99 ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு சுமார் $55.87 ஆகும். ஆர்டர் டேபிளுக்குச் செல்வோம். அது கிடைக்கிறது. அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் பங்குகளை மதிப்பிடுவதற்கான குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் பொதுவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பத்திரங்களின் பகுப்பாய்வின் விளைவாக KAROOOO Ltd. தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. $49 விலையில் வாங்கும் வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் ஒப்பீட்டளவில் நல்ல மதிப்பீடு மற்றும் விலைப்போக்கை கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டுள்ளது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் 69.07 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு 28.93 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால். இந்த வழக்கில் ஆகஸ்ட் 13, 2025 அன்று வர்த்தகத்தின் முடிவில் ஒப்பந்தம் தானாகவே சரி செய்யப்படும். அல்லது குறிப்பிட்ட தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் SYM விற்க ஒரு இருப்பு ஆர்டராக இருக்கும். பேலன்சிங் ஆர்டர் குறித்து வீடியோ இந்த சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஏதேனும் ஆர்டர்கள் மூடப்பட்டால் முக்கிய அல்லது சமநிலை. மற்றொரு ஆர்டர் கடைசி விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இறுதி வரை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் பார்வையாளர்களுக்கு மிக்க நன்றி. GURU.Markets.